Hi friends, Mahanadhi serial அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிவின் காவேரி கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிட்டே தான் இருக்காரு, தயவு செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிடு, அவங்களுக்கு வந்து நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரியாததுனால தான் உன்னை கஷ்டப்படுத்துகிறாங்க, கங்காவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, ஆனால் உன்னை கண்டுக்கவே மாட்றாங்க, சாப்பாடு விஷயத்தில் கூட நீ இன்னும் ஹெல்த்தியாக சாப்பிட்ற மாதிரி எனக்கு தெரியல காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம காவேரி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த சூழ்நிலையிலையும் என் பாப்பா நல்லபடியாக வளரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டு நிவினுக்கு கோவம் தான் வருது. கொஞ்சமாவது ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறியா நீ? தேவையில்லாத விஷயங்களை எல்லா இடத்துலையுமே வந்து திணிச்சிக்கிறது, அதுவும் நடந்த குற்றத்துக்கு நான் தான் காரணம் அப்படின்னு நீயே போய் உன் மண்டையை கொடுக்கறது தான் உன் வழக்கமே இல்லை அப்படின்னு. அப்போது நம்ம காவேரி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விஜய் வரட்டும், அவர் அந்த பிரச்சனையை எந்த அளவுக்கு சால்வ் பண்ணிட்டு சீக்கிரம் வராரோ அந்த அளவுக்கு இந்த விஷயம் அவருக்கு சீக்கிரமாக போய் சேரும் அப்படின்றாங்க. இதெல்லாம் முட்டாள்தனமாக இருக்குது காவேரி, உன்னோட ஈகோவை தூக்கி போடு, உன்னை பற்றி மட்டும் யோசிக்கிறியே, வயிற்றுல வளர்கிற குழந்தைய பற்றி யோசிச்சியா? சாப்பாடு எல்லாத்தையும் தாண்டி உன் மனசு நிம்மதியாக இருக்கணும்ல, கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கியா நீ அப்படின்னு கேட்குறாரு. ஏன் நிவின், என் குழந்தை மேலே எனக்கு இல்லாத அக்கறையா உனக்கு இருக்க போகுது அப்படின்றாங்க. இங்கே பாரு காவேரி, நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தீன்னா சரியா இல்லை, விஜய் வந்ததுமே நான் சொல்லிடுவேன், நீ சொல்லுவியான்னு எதிர்பார்ப்பேன், நீ சொல்லலைன்னா கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இப்போது என்ன பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு யமுனா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லையே அப்படின்னு சமாளிக்கிறாங்க. யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க அப்படின்றாங்க. காவேரி கூட பேசிட்டு இருந்தேன்னு தெரிஞ்சுதானே கேட்குற, என்ன விஷயம் சொல்லு அப்படின்றாங்க. நான் தாங்க கேட்கணும், என்ன பேசிட்டு இருந்தீங்க காவேரி கூட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க யமுனா. அப்போது ஒன்றும் இல்லை, நான் சும்மா அப்படின்னு விஜய் கிட்ட சொல்லிடுவேன் அது இதுன்னு சொன்னீங்களே அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லைன்னா விட அப்படின்னு கத்திட்டு போயிடுறாரு நிவின். ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு யமுனா திரும்பவும் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ காவேரி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கங்காவை விழுந்து விழுந்து பார்த்துக்கிறது, அவங்களுக்கு அந்த குழந்தையோட ஆரோக்கியத்துக்கு தேவையான ஃபுட்டு கொடுக்கறது, அவங்கள வாக் பண்ண சொல்கிறது, இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்கிறது எல்லாத்தையும் தனக்கும் அப்ளை பண்ணிக்கிட்டு அவங்களும் அதே மாதிரி இருக்காங்க. நீ என்னடி புள்ளத்தாச்சி மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி காவேரியையும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அது எதுக்குமே சட்டை பண்ணாமல் அவங்க குழந்தைக்கு வந்து ரொம்ப கேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பக்கம் விஜய் வந்து அந்த வெண்ணிலாவோட மாமா அட்ரஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் அவங்க கிட்ட பேசலான்னு போனால் அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க, யார் என்னன்னு தெரியாமல் நான் ஏன் பேசணும் அப்படிங்கிற மாதிரிலாம். ஆனால் நான் வெண்ணிலாவை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு அந்த செக்யூரிட்டி கிட்ட சொன்னால் கூட அவங்க ஒத்துக்க மாட்றாங்க. உள்ளே விடவே, அதாவது நான் சொல்லாமல் உள்ளே யாரையும் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்குது போல், அதனால யாரையும் மீட் பண்ண அவங்க விரும்பாத மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. பட் விஜய் எப்படி அவங்க கிட்ட இது எல்லாத்தையுமே கன்வே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. இப்போ நம்ம காவேரிக்கு திரும்பவும் நிவின் கால் பண்ணுறாரு. அப்போ யமுனா வந்து நோட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, இந்த விஷயத்தை தயவு செஞ்சு வீட்டில் சொல்லிடலாம், சொன்னாவே எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போதும் நிறுத்துங்க அப்படின்னு நம்ம யமுனா வந்துடுறாங்க. ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. யமுனா பேசினது காவேரிக்கும் கேட்டுருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிவின் இருந்துட்டு இப்போ என்ன எது கத்துற அப்படின்றாங்க. நீங்கள் காவேரி கிட்ட தானே பேசுனீங்க அப்படின்னு. காவேரி கிட்ட தான் பேசுகிறேன், அதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்களோட ஒய்ஃப் நிவின், எதுக்கு இப்படி பேசுகிறீங்க, தூக்கி எறிஞ்சு பேசுகிறீங்க, என்ன ஹர்ட் பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம நிவின் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அப்படி நினச்சிக்கிற, அப்படி என்ன நான் உன்னை ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இப்போது நம்ம யமுனா இருந்துட்டு இவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, காவேரி கிட்ட டைரெக்டாக பேசிட வேண்டியது தான் அப்படின்னு யோசிச்சு மனசில் நான் காவேரி அக்கா கிட்டே பேசிக்கிறேன், உங்ககிட்ட பேசுறதுனால எந்த யூஸும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நிவின் இருந்துட்டு இங்கே பாரு, இதை பற்றி ஏதாவது காவேரி கிட்ட பேசினேன்னா நீ என் கூட இருக்கவே முடியாது, அது மனசில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதா இருந்தாலும் பண்ணு அப்படின்னுவோம். இன்னும் கோவம் வருது யமுனாவுக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாக போய் உட்காந்துடுறாங்க. அழ ஆரம்பிக்கிறாங்க. படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல இது எல்லாமும். இப்போது நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, இந்த விஷயமா நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னு யமுனாவுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை, அவகிட்ட விஷயத்த சொன்னாலும் பிரச்சனை, சொல்லாட்டினாலும் பிரச்சனை, அவள் ஸ்டடீஸ் எல்லாமே பாதிக்கப்படும். என்னமோ நிவின் வந்து காவேரி அக்கா கூட பேசுகிறாரே அப்படின்னு அவள் உள்ளுக்குள்ளே ஏதோ வேற மாதிரி தப்பாக யோசிச்சு பயந்துக்கிட்டு இருப்பா அப்படின்லாம் சொல்லி வாய்ஸ் நோட் ஒன்று பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு அவரும் சரி வேண்டாம், இதுக்கு தேவையில்லாம பிரச்சனை அப்படின்னு அமைதியாகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் போன வேலை ஆகலை அப்படின்னு சொல்லி திரும்பி வந்துடுறாரு. ஆனால் 10 நாள் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க, சீக்கிரமாக வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சீக்கிரம் வந்ததுனால காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்பப்போ அவரை பார்க்க முடியும்னு. அப்பா வந்துட்டாரு, இனிமேல் நீ அப்பா கூட பேசலாம், நான் அவர் கூட பேசும்போதெல்லாம் நீயும் அப்பா கூட பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிடுடா, அம்மா வந்து உன்னை பற்றி இன்னும் அப்பா கிட்ட நான் சொல்லலை, சொன்னேன்னா நீ தான் வந்து பெரிய ஒரு, அதாவது உலகத்துக்கே ராணி அப்படிங்கிற மாதிரி உங்கள் அப்பா உன்னை கொண்டாடுவார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்னையே அறியாமல் உன்னை பாப்பான்னு நினச்சிட்டு இருக்கேன்ல, நீ தம்பியாக இருந்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட அதிகமாக பேசுகிறாங்க காவேரி. ஆனால் கங்கா வந்து ரொம்ப கேஷுவலாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய கேர் இருக்குது, அவங்களுக்கு தேவையான எல்லாமே வாங்கி கொடுக்க ஆள் இருக்குது. பட் அதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தான் காவேரி தன்னோட குழந்தைய வளர்க்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது விஜய் கிட்ட வந்து நிவின் சொல்லியிருப்பாரோ அப்படின்னு பயப்படுறாங்க காவேரி. அதே மாதிரி தான் நிவினும் விஜயும் வீட்டுக்கு வராங்க, அதாவது சாரதாவோட வீட்டுக்கு. தம்பி அவரை எதுக்கு உள்ளே கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்றாங்க சாரதா. விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ குமரனோட அம்மா இருந்துட்டு என்னப்பா காவேரியையும் விஜயும் சேர்த்து வைக்க போறியா அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டாக சொன்னீங்கம்மா அப்படின்ட்டு. என்ன சேர்த்து வைக்க போறீங்க, இங்கே பாருங்க, நீங்களும் இந்த வீட்டோட மாப்பிள்ளை, உங்களுக்கான மரியாதையை நான் கொடுக்கணும், தயவு செஞ்சு என்னை தேவையில்லாமல் பேச வச்சிடாதீங்க தம்பி அப்படின்றாங்க சாரதா. நீங்கள் என்ன பேசினாலும் சரி, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. இன்னும் விஜய்கிட்டே இதை பற்றி நான் சொல்லலை அப்படின்ட்டு எல்லாரும் முன்னாடியுமே காவேரி விஜய் கூட சரியாக வாழலை, விஜய் வந்து காவேரியை ஏதோ ரெண்டாம் பட்சமாக பார்த்தாரு அப்படின்லாம் சொன்னீங்கல்ல, ஆனால் ரெண்டு பேருமே அழகான ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு என்கிட்ட ஒரே ஒரு ஆதாரம் இருக்குது, காவேரி கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே பயங்கர ஷாக் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா சாரதா சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் ஏற்றுக்க முடியல விஜயை முழுசா, விஜய் பண்ணினது அப்படி பேசினது அப்படி அந்த மாதிரி.
அதனால நம்ம சாரதா இருந்துட்டு கேட்குறாங்க, அது எப்படி தம்பி கான்ட்ராக்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணாரு, அப்புறம் எப்படி காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் எந்த ஊர்லேயாவது நடக்குமா அப்படின்லாம் சொல்லிட்டு ஏதோ படத்தில் பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்ட், நீங்கள் அப்படியே நினச்சிக்கோங்க, ஆனால் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ண தப்பை தவிர விஜய் எந்த தப்புமே பண்ணலை, அது நடந்துருச்சு, அதில் காவேரிக்கும் பங்கு இருக்குது, ஒத்துக்கிட்டு தான் கையெழுத்து போட்டா, அவள் ஒன்றும் படிக்காத தற்குறி கிடையாதுல்ல, எல்லாமே தெரிஞ்சவ தானே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஏன் சந்தானம் அங்கிள் நிலத்தை ஏமாந்த விஷயத்தவே காவேரி தானே கண்டுபிடிச்சா, அந்த அளவுக்கு அவள் தெளிவானவ தான், அவளெல்லாம் யாரும் ஏமாற்ற முடியாது. நீங்கள் இதில் திட்டுறதா இருந்தால் கோவப்படுறதா இருந்தால் நீங்கள் வளர்த்த பிள்ளையை தான் திட்டணும், இன்னொரு பிள்ளையை திட்டவே கூடாது அப்படின்னு சாரதாவுக்கு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க நம்ம நிவின். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது மட்டும்தான் சரி. இப்போது கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவங்களோட புருஷன் கூடவே இருக்காரு அப்படின்னும் போது காவேரிக்கும் அதே தானே, அவளும் உங்கள் பொண்ணு தானே, அவளுக்கு வேண்டியதை நீங்கள் பண்ணணும்ல, விஜய் கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்கள் காவேரியையும் விஜயையும் இனிமேலும் பிரித்து வைக்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யமுனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பற்றி தான் வீட்டில் சொல்லிடலாம்னு நிவின் சொல்லிட்டு இருந்தாரா அப்படின்னு. ஸோ காவேரியோட, அதாவது யமுனாவோட சந்தேகம் டோட்டலாக தீர்ந்துருச்சு. இப்போ நிவினுக்கும் யமுனாவுக்கும் இடையில ஒரு பாண்டிங் வந்துருச்சு. விஜய் வந்து இதுக்கு மேலேயும் நான் காவேரியை இங்கே விட்டு வைக்க மாட்டேன், என் குழந்தை எனக்கு ரொம்ப முக்கியம், என் ஒய்ஃப் எனக்கு முக்கியம், அதுக்கப்புறம் யார் என்ன பண்ணாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போது எங்கே தம்பி கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. பயப்படாதீங்க, நான் வேற எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டேன், எங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்குது தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு தான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன். அது வரைக்கும் தோ நீங்கள் எப்படி வாடகை வீட்டில் இருக்கீங்களோ அதே மாதிரி நானும் ஒரு வாடகை வீடு எடுத்து தங்கியிருக்கேன்ல, அந்த வீட்டில் அவளை வச்சு பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா காவேரி கூட்டிட்டு அவரோட போர்ஷனுக்கு போகிறாரு. இது எல்லாமே நிவினால தான் நடந்துச்சு. சாரதாவுக்கு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது தான், பட் இருந்தாலும் காவேரியை வந்து எந்த அளவுக்கு விஜய் பார்த்துக்குவாரு, மறுபடியும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வெளியே அனுப்பிடுவாரோ, ஏதாவது பேசுவாரோ, வெண்ணிலாவால் காவேரிக்கும் விஜய்க்கும் ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்ற மாதிரிலாம். எப்படி பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டாலும் கூட சேர்ந்து வாழ்கிறத தடுக்கிறதுக்கு கெடுக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்களே. ஒரு பக்கம் வெண்ணிலா இருக்கா, ராகினி பசுபதி ஏதாவது பண்ணுவாங்க, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்ற விஷயத்தை முழுசாக சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே இது அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு பயந்துக்கிட்டு இருக்காங்க. யாரும் எதுவும் பயப்பட வேண்டாம். இப்போது விஜய் வந்து காவேரிக்காக இருக்காரு, காவேரிக்கு எதுவுமே நடக்காது, அவள் ரொம்ப சேஃபான ஒரு இடத்துல தான் இருக்கா, உங்களை விட நல்லா பார்த்துக்கிற ஒரு ஆள் கூட தான் இருக்கா அப்படின்னு நிவின் சொல்லிட்டு யமுனா கிளம்பலாமா அப்படின்னு கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. ஸோ மூணு பொண்ணுங்களும் அவங்களோட புருஷன் கூட சந்தோஷமாக வாழ்கிறாங்க அப்படிங்கிற நிம்மதியோட இருமா இதுக்கு மேலே அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக தான் இருக்குது, பட் வெளியே காமிச்சிக்க முடியல. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.